வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். வணக்கம்.
ஹெச் ராஜா அவர்களுக்கு ஒரு விருது கொடுத்திருக்கிறாங்க உலக பிராமணர் சங்கத்திலிருந்து. வாழ்நாள் ஆபீஸ் எங்க போட்டிருக்காங்க?
அது எங்கே இருக்குது ஆஃபீஸு? டி நகர்லையா மாம்பழத்துலையா?
டி நகர்ல தான் விருது கொடுத்துருக்காங்க.
இல்லை, அப்போ ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது.
அதாவது
ஏன்னா உலக பிராமணர் சங்கம்னா அதுக்காக அஜர்பைஜான்லையா இருக்கும் அப்படின்ற மாதிரி டி நகரில் அந்த ஊருக்குள்ளே இருக்கும். ஒரு நாலு தெரு, அதுதான் அவர்களுக்கு உலகம். விநாயகர் மாதிரி தான் அம்மையப்பனே உலகம் உலகம் பண்ணுற மாதிரி நாலு தெருவு நாலு இது இருந்தால் டி நகரில் நாலு இப்போ கல்யாணம் பண்ணுற அது இது இருக்குது, அதுதான் உலகம்.
உலகமே அம்மா இப்ப
சரி, அந்த உலகத்தில் கொடுத்துருக்காங்களா?
அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் அப்படின்னுட்டு அவர் ஹிந்து தர்மத்துக்காக செஞ்ச இந்த அரும்பெரும் பல நாட்கள் போராடிக்கிட்டு இருக்காரு.
என்ன செஞ்சார் அவர்? அல்ல, அது என்ன செஞ்சாரா அதை சொல்லுங்கள்.
எவ்வளவு இடத்துல எத்தனை கேஸ் வாங்கியிருக்காரு, கோர்ட்டை எதிர்த்து பேசி.
அது அது வாய் திமுறா பேசினதுக்கு போலீஸ் கேஸை போட்டிருக்காங்க. இதுக்கு இந்து தர்மத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பிராமணர்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பிராமணர்கள் அப்பாவிகள் பாவம்.
ம்.
அவர்கள் வந்து பலர் வந்து நீங்கள் வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் எண்ப எண்பது சதவீதம் பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு நாலரை மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு வச்சுட்டு இதை பண்ணி அதை பண்ணிவிட்டு தெய்வத்துக்கு பூஜைகளை பண்ணிவிட்டு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் அதிகம் பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து எல்லா மதத்துலேயும் எல்லா இனத்துலேயும் எல்லா இதுலேயும் எல்லாரும் இதுன்னு சொல்ல முடியாது, சரியா? அவர்கள் வந்து ரைட்டு. அவர்களுக்கு இப்போ எச் ராஜா என்ன பண்ணாருன்றது தான் கேள்வி. எச் ராஜா ஒன்றும் பண்ணது இல்லையே.
இல்ல ஒரு நாலு பேர் அவரை சுத்தி நின்று அத்தனை விருதுகளை கொடுக்குறாங்க.
நாலு பேர் நாலு அட்டையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்னென்னா, அந்த இப்போ இப்போ இது வந்து நூற்றம்பது ரூபா தான், அது ஃப்ரேம் போட்டு தருவாங்க.
ம்.
நீங்களாக கையில் ஒரு ஒரு டிடிபி அவுட்புட் எடுத்து அட்டையில் அட்டையிலே இப்போ எடுத்துக்கிறாங்க கலரில் எழுதி நீங்கள் ஏதாவது ஒன்று போட்டு உங்களுக்கு கூட போடலாம். நீங்கள் வந்து யூடியூப் போராளி, இந்த மாதிரி வாழ்நாள் சாதனையாளர் விருது, பத்து வருஷமாக நீங்கள் வந்து யூடியூப்புக்காக போராடிட்டு இருக்கீங்க, அது போக தமிழக மக்களுக்காக யூடியூப்பில் போராடுறீங்க அப்படின்னு யூ போராளி அப்படின்னு கூட நம்ம ஒரு விருதை கொடுக்கலாம். அந்த மாதிரி இவங்களாம் சும்மா ஏதோ ஒன்று அவுட்புட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. என்ன என்னன்னு கேட்டிருப்பார். இல்லை உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், நான் அதை இப்படி கொடுக்கக்கூடாதுப்பா, ஒரு ஃபங்க்ஷனாக வைங்க, ஃபங்க்ஷனாக வச்சா ஆளே வரமாட்டாங்களே, சரி உங்கள் குடும்பத்தில் இருக்கவா வரமாட்டாளா நாலு நாலு பேர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சுருக்காங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, கூப்பன் கொடுக்குற மாதிரி. நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு எதுலேயும் வந்திருக்காது.
ஆமா,
அந்த மலர் பத்திரிகையில் மட்டும் வந்திருக்கும். அதில் வந்து வேறு எவனும் போடவும் மாட்டாங்க. இதை எடிட்டோரியலில் பார்த்து பார்ப்பான், என்னையா அது அப்படின்னு. பட்டை அடித்து அஞ்சு பேர் நிற்கிறான் என்னையா அப்படின்னே. பட்டை அடிக்கிறதுன்றது வந்து அது தெய்வத்துக்கு தானே அது. இந்த மாதிரி டுபாக்கூர் நிகழ்ச்சிக்கெல்லாம் பட்டை அடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறப்ப பட்டை அடிச்சுட்டு போகலாம், ஒரு நல்ல இதுக்கு போகிறப்ப பட்டை அடிச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி டுபாக்கூர் நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் பட்டை அடிச்சுட்டு வந்தோன்னா போலி பக்தனாக தான் இருக்கும். அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே தூக்கி போட்டுருவாங்க இந்த எடிட்டோரியலில், இந்த அதர் பேப்பர்ஸ்லலாம் தூக்கிட்டு போய் அதெல்லாம் சிங்கிள் காலமாக போட வைப்போம்ன்ற மாதிரி இருக்காது.
சும்மா எழுத்து மட்டும் போட்டு ஓரமா ஒரு க கட்டம் கட்டி போட்டு விடுங்க.
இப்போ போட்டு விடு போட்டு விடியா போட்டு விடியா அப்படின்றாங்க.
இதுக்கு ஆஃப் பேஜ் குவார்டர் பேஜ் எல்லாம் ஒருத்தல்
ஆனால் அதில் சனியனுக்கு விருது கொடுக்குறதெல்லாம் வந்து போட முடியுமான்னு அதான் நம்ம சொல்லலை, நம்ம எதுக்கு நம்மளாக சொல்லியிருக்கோம்.
இல்ல. அவரு சொல்றாரு நான் சனியன்தான்,
அவர் என்ன முத்த உதிர்த்திருக்கிறாரோ அதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். அவரை சனியன்னு சொல்ல முடியுமா நம்ம?
நான் சனியன்.
நம்ம வந்து சனீஸ்வர பகவான் மேலே மிகுந்த பற்றும் பாசம். இப்போ தான் எனக்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு நம்ம பாசமாக இருக்கவங்க. அது போய் நம்ம போய் அவரை சனின்னு சொல்ல முடியாது, அவரே சொல்கிறார். அப்போ வந்து பொதுவாக நான் ஒரு சனி சனி ப சனின்றார் அவர். அப்போ ஒரு சனியனுக்கு எதுக்கு விருது கொடுக்குறீங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
இல்லை, இப்போ இது மூன்று மாதத்துக்கு முன்னாடி தானே சனாதன பெருந்தமிழர்னு ஒரு யூடியூப் சேனல்லாம் சேர்ந்து அவருக்கு விருது கொடுத்தாங்க. அண்ணாமலை லண்டன்ல இருந்து வர்றதுக்கு முன்னாடி, கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆமாம், வந்துட்டா இப்போ ஃபங்க்ஷன் நடத்த விட மாட்டாங்க, கரண்ட்டை பிடிங்கி விட்டுருவாங்க, ராஜாவுக்கு விருதா அப்படின்ட்டு. இல்லை, இப்போ வயசாகி போச்சுங்க, எண்பது கிட்டத்தட்ட ஆக போகுது, எழுபத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நாள் கத்திக்கிட்டு இருந்ததுக்கு எந்த பலனுமே இல்லை. வீட்லேயும் மரியாதை மரியாதை கிடையாது, வீட்லேயும் போனால் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நேற்று வந்து அண்ணாமலை ஈசிஆரில் பங்களா வாங்கிட்டு நீ வந்து என்ன பண்ண, எலெக்ஷன் காசு அடித்து சுரண்டி மூணு கோடி ரூபாயில் பங்களா கட்டினா அது ஊரே நாறி போச்சு அப்படின்ற மாதிரி குடும்பத்திலே ரொம்ப இதாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சரி என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு விருது கொடுக்கணும்னு சொல்லி சனியனை கூப்பிட்டு விருது கொடுத்து விடுன்னு சொல்லி கொடுத்து விட்ருக்காங்க.
ஏன்னா இப்போ நாலு மாசத்துக்குள்ள ரெண்டு விருதுகள் அப்படின்னா இப்போ அடுத்தடுத்து கூட வரலாம். இப்போ அப்படின்னு
வரலாம் வரலாம், ஏழரை சனி ஏழரை வருஷத்துக்கு இருக்கும்ல. இப்போ தான் நாலு மாதத்துக்கு ரெண்டுன்னா இப்போ இன்னும் இருக்குது, இன்னும் வரும் விருதுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ இவரே மு க ஸ்டாலின் கூட என்ன பார்க்குறாருன்னா பாவம் பார்த்தா விட்டுருக்காங்க. அவர் கூட போய் தொலை வயசாகி போச்சு, இவ்வளோ நாள் அரசியல் பண்ண அப்பா காலத்துலேருந்து பண்ண பண்ண ஆள் இன்றைக்கி தன் வாயினாலே த கெட்டு போயிடுவான், நாசமாக போயிடுவான் அப்படின்ற மாதிரியான சில பேரை நினைப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அண்ணன் எச் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீர் பாசனத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறுநீர் பாசனம்னு சொன்னது அன்னைக்கோட அமித்ஷா தமிழ்நாட்டில் எந்த கூட்டமும் நடத்தலை. அதுக்கப்புறம் தான் அமித்ஷா வந்து அந்த நேரத்திலே சொல்லியிருந்தா கப்புன்னு கழுத்தை பிடிச்சிருப்பாப்புல, போயா முதல்ல வெளியேன்னு. ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு தமிழும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாருன்னா போனதுக்கப்புறம் மெயில் போடுறாங்க, டிரான்ஸ்லேஷனில் தவறு நடந்துச்சு. என்னையா நடந்துச்சுன்னா, ஐயய்ய வேறு எதாவது பண்ணிதான் பரவாயில்ல, இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு சிறுநீர் பாசனன்ற யாரா அவனா எச் ராஜா மாநில அளவில் தேசிய, ஐயையோ வெளியே சொல்லாங்கடா, என்னை கொஞ்ச நாளைக்கு கூப்பிடாதீங்க, இனி நான் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப அந்த மூஞ்சியை நான் பார்க்கவே கூடாது, ஊர்லேயே இருக்கக்கூடாது.
தேசிய செயலாளர் தேசிய செயலாளர்
ஸோ அதனால் தானே மாட்டி அவமானப்பட்டுறதுனால இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொன்றும் பிடிச்சி உள்ளே போடலாம், பல கேஸ் போட்டு உள்ளே போட முடியும். எதுக்கு விட்டு வச்சுருக்காங்கன்னா, அவன் தான் இப்போ நேற்று போய் நான் தான் ச நானே சனியன் அப்படின்னு சொன்ன ஒரு சனியனை போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே போய் இதே பண்ணுது, போய் தொலைன்னு விட்டுறது.
ஹெச் ராஜாவே சொல்றாரு, நாங்கள் அடுத்த பதிமூணு மாசம் தான் எண்ணிக்கைங்க, பதிமூணு மாசத்துக்கு அப்புறம் தேசிய ஜனநாயக
ஜெயிலுக்கு போயிடுவாங்க, எல்லாம் ஊரை விட்டு ஓடிடுவாங்க, எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க பதிமூணு மாதம் கழிச்சு.
பதிமூணு மாசத்துக்கு அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும், அத்தனை அமைச்சர்களையும் தூக்கி நாங்க சிறையில தள்ளுவோம் அப்படின்னு அவர் கொந்தளிச்சிருக்காரு. சேகர் பாபு அவர்களை வந்து அண்ணாமலையுமே பேசியிருக்காரு. ஒரு காலத்துல சென்னையில சரித்திர குற்ற இதுல வந்து இருந்தவர் அவரு, அவரெல்லாம் இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்லாம் சில விமர்சனங்களும் வச்சிருக்காப்புல.
அப்படி பார்த்தா அமித்ஷா அவர்களுக்கே கூட சுரேன் பாண்டியா வழக்கு, அதுக்கு முன்னாடி பல வழக்குகள்ல இருந்தாரு.
ஆமாம், ஏன் மோடி ஜிஏ இருக்கார், ஜிஏ வந்து சரித்திர குற்றவாளி தானே. அப்போ வச்சுருந்தாங்க.
அமெரிக்கால விசா கொடுக்காம எதுக்கு வச்சிருந்தாங்க பதினாலு வரைக்கும்னு
ஆமாம், நல்ல மனுஷனா வச்சுருந்தாங்க.
அப்படி இருக்கு அப்படின்னா இப்ப இதெல்லாம் பேக் ஃபயர் ஆகணும் ஒரு யோசிக்கலையா? இல்ல
இல்லை, அவங்க கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லை எறிகிறது தான். நம்ம எவ்வளோ பெரிய தலைவாரி டுபாக்கூர் அப்படின்றது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு பேசுறது, வாய்க்கு வந்தபடி பேசுறது. எல்லா பேரும் இப்போ பாரத பாரதிய ஜனதா கட்சியில் முக்கிய தலைவர்கள் எல்லாமே கொடூரமான குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டவர்களாக இருந்திருக்காங்க. இது வந்து சாதாரண குற்ற வழக்கெலாம் இல்லை. எரிச்சு கொன்னது, கர்ப்பிணியை கொன்னது, இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் நிறையா பேர் இருந்திருக்காங்க ஏற்கனவே. அதனால் இதை பற்றி இவர்களை பற்றி வண்டவாளத்தை வெளியே சொல்லணும் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதனால் அண்ணாமலை ஒரு லூசுன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாய்க்கு வர்றதை எங்கேயாவது துப்பிட்டு அடுத்த இதுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி பான்பராக் வாயங்கள்லாம் இருப்பாங்க. பான்பராக் போட்டு போகிற இடத்துல துப்பிட்டு அடுத்து பான்பராக் போட்டு போயிட்டே இருப்பாங்க. பான்பராக் வாயன்கள் மாதிரி தான் அண்ணாமலை. எங்கேயா போகிற போக்கில் ஏதாவது துப்ப வேண்டியது, எதையாவது திங்க வேண்டியது, துப்ப வேண்டியது, இதுதான் அண்ணாமலையோட வேலை. அதனால் அண்ணாமலை பேச்செல்லாம் வந்து ஒரு பேச்சுன்னு சொல்லி நல்ல மனநிலையில் உள்ள மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இன்னும் ஏழு கட்ட கூட்டம் இருக்கு, கையெழுத்து இயக்கம் இருக்கு, ஹெச் ராஜா போன்றவர்களுக்கு அடுத்தடுத்து விருதுகள் இருக்கு. இதெல்லாம்
விருதுகள் என்ன அட்டையில் எழுதி கொடுக்குறது அவங்களுக்குள்ளே தானே கொடுத்துருக்காங்க. விருது விருது அங்கே தாம்ப இதில் கொடுத்துருக்காங்க. இது உலக டி டி நகருக்குள்ளே கொடுத்துருக்காங்க.
டி நகர் உலக பிராமணர் சங்கத்துல
உலக பிராமணர் சங்கம்னா உலகத்தில் எங்கே இருக்குது பிராமணர்? இது அதே மாதிரி இதில் இப்போ பல நாடுகள் இருக்குது. இந்த உலகத்தில் நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்குது.
அமெரிக்கா, பிரிட்டன், யூகே, எங்கிட்டயாவது இங்கிலாந்து,
ஆமாம், அது கூட பெரிய நாடுகள்னு விடுங்க. இந்த பக்கம் கூட ஒரு ஒரு ஈரான்லேருந்து கொடுத்தாங்க, ஈரான் பிராமண சங்கத்துலேருந்து கொடுத்தாங்க, ஆப்கானிஸ்தான்லேருந்து கொடுத்தாங்க.
ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான்,
இது கூட சரி முஸ்லீம் நாடை சொல்கிறீங்கன்னு.
நேபாள்,
இந்த பக்கம் எடுத்துக்கங்க, நேபாள் கூட, நேபாள் கூட பக்கத்தில் இருக்குது, கூப்பிட்டு கொடுத்தாங்கன்றாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குது, கிரீன்லாந்து, ஃபின்லாந்து, அங்கே இருக்கிற பிராமண சங்கம், உலக பிராமணர் சங்கத்தோட விழா வந்து நாங்கள் அங்கே வைக்கிறோம், அங்கே வச்சு ராஜாவுக்கு விருது கொடுக்குறோன்னா பரவாயில்ல.
ஆ
இவங்க இருக்கிறதுலே டி நகரில் மட்டும்தான் இருக்காங்க. அந்த டி நகரில் ஒரு ஆஃபீஸை வச்சுட்டு அங்கேயே ஒரு அட்டையில் அவுட்புட் எடுத்து வச்சுக்கிட்டு உலக பிராமணர் சங்கம்னு சொல்லி பிராமண இனத்திற்கே இழுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஒரு
எடுத்துட்டு கோடு கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கலாம்.
ஒரு கமலா ஹாரிஸை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அவங்கள வச்சு ஹெச் ராஜா கொடுத்து
யாரை அது நிறையா பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் அமெரிக்காவில் கண்ட வந்து ஆர்லாண்டோ பிராமணர் சங்கம் இருக்குது, அங்கேயே இருக்காங்க, ஒரு குரூப் இருக்காங்க.
அங்கேயும்
நியூயார்க்கில் யாரையாவது ஒரு பிராமணரை கூப்பிட்டுருக்கலாம். ஏன் அமெரிக்க நாராயணன்னாலும் கூப்பிட்டுருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? கூப்பிட்டு கூட ஒரு கொடுங்க, உங்கள் கையினால் கொடுங்க, நீங்கள் அமெரிக்காவில் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா அப்போ உலக பிராமணர் சங்கன்றதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு கிடைக்கும். நாலு பேர் அங்கே டி நகர்லேயே கடை வச்சுருக்க நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு
அமெரிக்காவில் இருக்கிறதெல்லாம் சுப்பிரமணிய சாமி கேங்கா இருக்கும், அந்த பிரச்சனை இருக்குல்ல.
அந்த இருக்கு, அவங்க வேற கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஏதோ கனடாலேருந்து ஒருத்தன், அமெரிக்காலேருந்து ஒருத்தன், ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தன், யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு நாலு பேர் உலக பிராமணர் சங்கம்னா உலகம் நம்பும்.
ஸ்வீடன்ல இருந்து யார் ஒரு ஆள், ஃபின்லாந்து.
உலக பிராமணர் சங்கத்தோட விருதுன்னு சொல்லி இப்போ டி நகரில் வச்சு நீங்களாக கொடுத்தீங்கன்னா எப்படியா அதை ஏற்றுக்க முடியாது?
டி நகர், மயிலாப்பூர், வெஸ்ட் மாம்பலம்.
பெஸ்ட்டு மாம்பழம். இதை தாண்டி உங்களுக்கு உலகமே வேறு உலகமே கிடையாது. அந்த உலகத்தில் இருந்துட்டு நீங்கள் வந்து படித்தவர்கள், அறிவுள்ளவர்கள், ஐநாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பல்வேறு இடத்துல இருக்காங்க, பெரிய முக்கிய பதவியில் இருக்காங்க.
உலகத்துல.
அவர்களெல்லாம் இப்படி பார்ப்பாங்க, ராஜா ஃபோட்டோ நீங்கள் அனுப்புனீங்கன்னு வைங்க, ஏன்டா ஏன் நாங்கள் நல்லா இருக்கிறது ஒன்றும் பிடிக்கல, இந்த ஆளுக்கு நான் வந்து விருது தரணும், வாயை திறந்தால் பொய்யா சொல்லக்கூடிய இந்த இனத்தையே நாசப்படுத்துனது இவங்க தான் அரசியலாக்கி.
இல்ல, அந்த போட்டோல ஹெச் ராஜாவையும் அவங்க உமானந்தன் தவிர வேற யாரும் தெரிஞ்சவங்க மாதிரி இல்ல. ஒருவேளை
அவங்க ரெண்டு பேர் தவிர யாருங்க டி நகரில் இருக்காங்க, வேறு யாருமே இல்லையேங்க. இப்போ மீதி நாலு ஐயா இப்போ நாலு பேர் வந்திருக்காங்க.
பேர் கொடுத்தாங்க, அவங்க முகம் தெரியாம அவங்க பின்னணியில் இயங்குறவங்களா இருக்கும்.
அவங்க சொந்தக்காரன் முகம் தெரியாமல் பின்னாடி எங்களை தாண்டி அவங்க அடித்த பட்டையெல்லாம் அவங்க முகம் இப்போ தெரிஞ்ச பாதி முகமும் தெரியாமல் போயிடும். அந்த வடிவேல் கேட்பாப்புல வருதுல, பட்டையை அடிச்சியா இல்லை விபூதி தட்டில் வச்சு தேய்ச்சியா அப்படின்ற மாதிரி கூட ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ம்.
அந்த பேப்பரில் பார்த்தீங்களா?
ம்.
வேறு யாரும் நியூஸையும் போடல.
போட்டோல
ஏன் போட மாட்டாங்கன்னா, இது ஒரு டுபாகூர் விருதுன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உண்மையான பிராமணர்கள், அறிவுஜீவிகள், மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல உயர்ந்த பதவியில் இருக்கிற இருக்கிறவர்கள் வந்து கொடுத்துருந்தா ஏதோ ஒரு நாலு பேப்பரில் நியூஸ் போட்டிருப்பாங்க.
இல்ல, அவங்க கிட்ட ஸ்பான்சர்ஷிப் வேற வாங்கியிருப்பாங்க. வருவாங்க.
இப்போ அதுவும் இல்லை.
அந்த பேப்பருக்கு ஸ்பான்சர்ஷிப்
அந்த கலந்துக்கிட்டது ராஜா. யாருக்கு விருதுன்னா ராஜாக்கு. யார் கலந்துக்கிட்டானா எச் ராஜா. யார் வாங்கினானா எச் ராஜா. யார் கொடுத்தவங்க கூட நின்னான்னா எச் ராஜான்ற மாதிரி. எச் ராஜா மட்டும் உமானந்தனா டைட்டிலாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஏன்னா அதுக்கு மேலே காட்டினேன்னா கிழிஞ்சு போன பேனர் தெரியும், பின்னாடி திரைச்சீலையெல்லாம் தெரியும்.
இந்த முன்னாடிலாம் துணியில பேனர் எழுதுவாங்கல்ல,
ஆமாம், ஏதோ ஒரு காலேஜ்காரனுக்கு ஃபோன் பண்ணி கூட நம்மளாம் பரவாயில்ல போல், ஆ எதையாவது ஒரு நேரத்தில் போட்டு கூட ஒரு பேக்ட்ராப்பில் டிஜிட்டல் பேனர்லாம் வச்சுக்கிச்சு என்ன தேவை ஒன்று கொடுத்தா பரவாயில்ல.
ஒரு ஆடிட்டோரியம், ஒரு சபா, சபால கூட பிடிச்சிக்கல.
அட்டையில் அவுட்புட் எடுத்துகிட்டு ஃப்ரேம் நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டு கொடுக்குறெல்லாம் விருதுன்னு சொல்லி நீங்களாம் சொரிஞ்சுக்கிறாங்கன்னா அது இவங்களை மென்டல்கள் என்ன பண்ணுறது இவங்கெல்லாம்.
டைட்டில் அண்ணாமலை சொல்றாரு, பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிகளே இருக்காது, நாங்க எதுக்குமே பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாப்புல.
இப்போ இருக்கிற பள்ளியெல்லாம் எஸ்ஆர்எம் ஸ்கூலு, அவங்க கட்சிக்காரன் ஸ்கூலை பூரா மூடிடுவாங்க. அவங்க மென்டலுக்கு அவங்க எல்லாம் ஒரு இது பேசுகிறாங்க, வாய்க்கு வந்தபடி என்ன தேவனை பேசிட்டு ஓடி போயிடுவாங்க. அவனை பற்றி
இல்ல, இப்ப வட இந்தியால அவங்க தமிழ்நாட்டை அவ்வளவு மதிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற திமுகவை சேர்ந்தவர்கள் வட இந்திய தலைவர்களை ஏன் இழிவுபடுத்தி பேசுறாங்க, இது வந்து பயம் அப்படின்னு அவர் சொல்றாப்புல.
இந்த மடத்தலைவர்கள் எப்படி மதிப்பாங்க? வட இந்திய தலைவர்கள் அவனையே நம்ம மதிக்கணும், அவனுக்கு இங்கே என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன்னா இவங்க இவங்க தலைவர்கள் இருந்தாங்கன்னா இவங்க ஏது தலைவர், பிஜேபியில் ஏது தலைவர் எல்லாம் அறமுட்டாளாக தான் இருக்காங்க. அமைச்சர்களாக இருக்கவனும் பாதி பேருக்கு டாட்டாஸ் தெரியல, தேவன் உளறி விட்றாங்க. இவங்கெல்லாம் மனுஷனாகவே மதிக்கிறதே பெருசு பாரதிய ஜனதா தலைவர்கள். இதில் என்ன இந்த தலைவராக எப்படி மதிப்பாங்க?
அப்படின்னு.
ஏன்னா தமிழ் இசை பலரும் என்னை பார்த்து இந்தி இசைங்கிறாங்க அப்படின்னு ஒரு கொந்தளிப்பை வேற வெளிப்படுத்திட்டு அந்த மேடைக்கு முன்னாடியே ஒரு ப்ரெஸ் மீட்லேயே எனக்கு கெட்ட கோபம் வரும், என்ன எப்படி நீங்கள் இந்தி இசைன்னு சொல்வீங்க, என்ன மாதிரி தமிழுக்கு உணர்வோட யார் இருக்காங்கிற ரேஞ்சுக்கு முந்தின நாளே
எது அந்த மேடையிலையா? ம் ஆ ஐயா கத்திட்டு தெரிய வேண்டியதான் உன்னை மாதிரி தமிழுக்கு யாருக்கு.
பேசினது மேடையில் சொல்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நான் கோட்டால வந்தவன், எங்கள் அப்பாவுக்காக எனக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னு. நான் படித்தப்போ ஒரு அரியர் கூட வைக்காம படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பிஜி படிச்சிருக்கேன். பிஜிக்கு மேலே ஒரு படிப்பு இந்தியாவிலேயே குறைந்த ஆட்கள் தான் படிச்சிருக்காங்க. அந்த கோர்ஸை நான் முடிச்சிருக்கேன். என்னை பார்த்து நீங்கள் எப்படி கோட்டான்னு சொல்லலாம் அப்படின்னு.
அம்மா ஆரம்பத்தில் கோட்டாவில் தான் அந்த பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் தானே அங்கே போயிருக்கேன், ராமேஸ்வரம் போயிருக்கேன், திருப்பதி போயிருக்கேன். நீ பஸ்ஸில் உன்னை ஏற்றி விட்டது யார்?
ஒரு பேப்பர் கூட அரியர் வைக்கலன்னா அப்போ நான் அறிவாளி தானே அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க ஒரு
இல்லை அதை பேப்பர் அரியல் அது கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தா யாருக்கு தெரியும்? சீட்டு வாங்கினதே உங்கள் அப்பா ரெக்கமெண்டேஷன் தாங்க போகுது. அப்புறம் பேப்பர் பா பா இது பண்ணுறது சேஸ் பண்ணுறதுன்னு வாங்கி, பேப்பர் சேசிங்னு வாங்கி, பேப்பர் சேசிங் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு என்ன இது இருக்குது? நீ வெளியே வேணால் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கலாம், அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல. ஏன்னா அடிப்படையில் உங்களை வண்டியில் ஏற்றி விட்டதே கலைஞர் தானே. வண்டியில் ஏறினதுக்கப்புறம் நான் ராமேஸ்வரம் போனேன், காசி போனேன், நானாக தானே போனேன் அப்படின்னா வண்டியில் ஏற்றுனதுனால தானே போனேன் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. இந்த மாதிரி தான்.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடையில உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.